உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன். எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன். நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. உயிராகவா உறவாகவா அழைத்தேன் அழுதேன் உயிரே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
மக்களுள் எனக்கிருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள் கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார். லூக்கா 1:25. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்திலே ஆண்டவர் இயேசுவினுடைய வருகைக்காக எங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். மகிழ்ச்சியின் செய்திகள் மனித குலத்தின் மீட்பின் தொடக்கம் என்பதனை இன்றைய நற்செய்தி எமக்கு தெளிவுபடுத்துகிறது. எந்த ஒரு செய்தியும் மனிதனுக்கு மகிழ்ச்சியை தரலாம், அதே வேளையிலே மனவேதனையையும் அளிக்கலாம், வாழ்வுக்கு விட்டுச் செல்லலாம், வாழ்வையே அளிக்கலாம். இந்த ஒரு சூழலிலே இறைவன் இன்று மகிழ்ச்சியின் செய்தியை, மனித குலத்திற்கெல்லாம் மீட்பின் செய்தியை திருமுழுக்கு யோவானின் பிறப்பு முன்னறிவிப்பதன் வழியாக தெளிவுபடுத்துகிறார். இறைவனுடைய செய்தியை ஏற்பதும் மறுப்பதும் ஒவ்வொரு மனிதனுடைய விசுவாசம், நம்பிக்கை, இறைவன் மேல் கொண்டுள்ள பற்றுறுதி இவற்றை பொறுத்துத்தான் அமைகிறது. இதை இன்றைய நற்செய்தியிலே சக்கரியா வழியாக நாம் கண்டுகொள்ளலாம். இவர் முதலில் இறைவனுடைய செய்தியை ஏற்க மறுத்தாலும் ஒரு சில நாட்கள் கழிந்த பின்பு அவருக்கு உண்மை புரிகிறது. எனவேதான் மகிழ்ச்சி பொங்கி ஆண்டவரை நோக்கி நன்றி கூறி புகழ்கீதம் பாடுகின்றார். இன்றைய சமுதாயத்திலே தான் வாழ வேண்டும், தான் முன்னேற வேண்டும் என்ற சுயநலப் போக்கோடு அரசியல்வாதிகளும் மதவாதிகளும் மனித வாழ்க்கையை சீர்குலைக்கும் செய்திகளையும் மனிதனுக்குள் சமுதாயத்தில் அமைதியை ஒற்றுமையை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் ஏழை எளிய மக்களிடம் தேவையில்லாத செய்திகளை சொல்லி குழப்பமுண்டு பண்ணி வாழ்க்கையை சீரழிக்கிறார்கள்.
இவர்களையெல்லாம் நாம் கண்டுகொள்ள வேண்டும். சமுதாயத்திலும் குடும்பங்களிலும் சொல்லப்படுகின்ற செய்திகளை, பகிரப்படுகின்ற செய்திகளை அப்படியே உள்வாங்காமல் மனிதத்தை மதிக்கக்கூடிய, வாழ வைக்கக்கூடிய செய்திகளை உள்வாங்கி அதன்படி வாழ வேண்டும். பிறரையும் வாழ வைக்க வேண்டும். அப்படி நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் மூலம் இறைவன் கொண்டு வந்த மனித குலத்தின் மீட்பில் பங்கெடுக்க இன்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் கோயில் தெய்வம் அது நீயானதா உன்னை வணங்கிடுவே. உயிராதாரமே என்னில் நீயானதால் உன்னை மயங்கிடுவே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நிழலாகவா நீங்காமல் வா, அழைத்தேன் அழுதேன் அன்பே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.